அங்கேருந்து வந்து நீ ஊட்டி விடுமான்னு சொல்லி உட்காந்து ஊட்டிக்கிறாங்க அந்த அம்மா.
ம்
எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆகுது?
ம் பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாளுக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விடுமான்னு சொல்லி ஊட்டிக்கிறாங்க. என்னாச்சு அங்கே சாப்பாடு?
ம் ஹெல்தியா கொடுக்குறேன் ஹெல்தியா கொடுக்குறேன்னு சோறு கண்ணில் காட்ட மாட்டேங்கிறான்.
நல்ல விஷயம் தானே, குண்டாயிடக்கூடாதுன்னு நினைக்கிறப்பல நல்ல விஷயம் தானே.
குண்டாகணும், ஆனா வந்து ஹெல்தியா குண்டாகணும்.
ம் சரி, அம்மா கீழே சாப்பிட்டா குண்டாயிடுவியா? அப்ப என்ன பண்ணுவா?
ம் ஏன் அதிகமாக விட மாட்டான் அப்புறம்.
எப்பவுமே நார்மலாக இது சோம்பேறி, சாப்பாடு ஊட்டி விட்டா நல்லா சாப்பிடும். ஆமாம்,
ம்
கூப்பிட்டீங்களாம்மா?
இதோ சாதம் ஊட்டுறது. இன்னும் கொஞ்சம் சாதம் போடவா?
ம் போடுவோம்.
இது மட்டும் ஊட்டிக்கோ. கொஞ்சம்
என்னதான் இருந்தாலும் எங்க வீட்டு சாப்பாடு எங்க வீட்டு சாப்பாடு.
ம்.
வம்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்க வீட்டுக்கு நான் போகணுன்னு. அவங்க வீட்டுக்கு போனால் எங்கள் கடையில் யார் இருப்பா?
நான் இன்னைக்கு நைட்டு வருவாங்க என் வீட்டுக்கு, நான் அங்கேருந்து வீடியோ போடுறேன்.
அவ்வளோ ஒரு பத்து நாளாக கேட்டுட்டு இருக்கிறா. நான் தான் போகாமல் இருக்கிறேன் இன்னும்.
பெத்த பொண்ணுக்கே வரமாட்டேங்கிறாங்க.
அப்படிலாம் இல்லை, எனக்கு இங்கே வேலை இருக்குது. வேலை இல்லாத அம்மா வந்தால் கண்டிப்பாக வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பேன். இங்கே பாரு, காலையில் வந்து எத்தனை பேர் வெயிட் பண்ணியிருந்தாங்க அதை பாரு முதல்ல. நான் எனக்கு நீ ஒரு குழந்தை நீ நினைக்கிற, இங்கே எத்தனை குழந்தைங்களுக்கு நான் கொடுத்து விட்டுட்டு இருக்கிறேன், அதை தான் நான் யோசிக்கணும்.
சரி சரி, சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு, கோச்சிக்காத சாப்பிடு.
அடிக்கடி வருவாங்க சொல்லாம சர்ப்ரைஸா.
ம்
போகாம எங்கே போக போகிறேன்? இங்கே தான் வர போகிறேன்.
ம் கொஞ்சம் குழம்பு
குழம்பு ஊற்றவா?
ம் கொஞ்சமா ட்ரையாக இருக்க மாதிரி.
ம்
ம்
அதுவும் நான் செய்கிற சமையல்னா ரேணுகாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நைட்டு போய் தான் பண்ணினேன், அதனால் அது கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். மாப்பிள்ளைக்கும் எடுத்து வச்சுருக்கேன்.
இந்தோ
இங்கே பாருங்க, மாப்பிள்ளைக்கும் எடுத்து வச்சுட்டேன்.
டிஃபன் பாக்ஸில் எடுத்துக்கிட்டேன்.
வந்தவொடனே எடுத்துட்டா.
அவரு இல்லையம்மா லைன்ல, நான் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருக்கீங்க.
அவரு இல்லை, மாப்பிள்ளைக்கு இன்னைக்கு ஷூட், அதனால தான் வந்துட்டாங்க அந்த அம்மா இன்னைக்கு. இல்லைன்னா வரமாட்டாங்க. இவங்க ஷூட் ரெண்டு பேருக்கு ஆரம்பிச்சா கடைக்கு வராது.
ஆமா, கரெக்டா இருக்கும் அந்த டைம்.
ஆமாம், அதே வரவங்களை இதை ரேணுகாவே கேட்குறாங்கம்மா.
ரொம்ப கொஞ்சம். ஆமா, நிறைய பேர் அதான் கேட்டாங்க, என் பாப்பா எங்க இருக்காங்க, ரேணு எங்க, ரேணு எங்க,
இன்னைக்கே எத்தனை பேர் கேட்டாங்க பார்த்தல, கேட்டு ரேணுகா வரலையா ரேணுகா வரலையான்னு.
ம்
பாப்பா எங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம் இந்த ஒரு ரூபாய் வாங்கி சாப்பிடு சாப்பிடு சாப்பிட்டு தூங்கிறாதானா.
ம் நிஜமா தூங்கும்.
சாப்பிட்டோன்னே தூங்கணும்.